அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அம்மாபாத். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் சார்பாக தொலை கேள்விகளும் துரித பதில்களும் என்கின்ற துணைப்பொருளில் வாட்ஸ்அப் வழியாக நீங்கள் கேட்கக்கூடிய உங்களுடைய சந்தேகங்களுக்கான பதில்களை வீடியோ வழியாக ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை ஜமாத்துடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் நாம் வெளியிட்டு வருகிறோம். இந்த வாரம் கேட்டிருக்கின்ற கேள்விகளுக்கான பதில்களை நாம் அறிந்து கொள்வதற்கு முன்பாக கேள்வி கேட்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு ஒரு தகவலை பதிவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது கேள்வி கேட்கக்கூடிய சகோதர சகோதரிகளில் ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா, கேள்விகளை தங்கிலீஷில் எழுதி அனுப்புகிறாங்க. தங்கிலீஷில் எழுதி அனுப்பும் பொழுது அது படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதுவும் பெரிய பெரிய கட்டுரைகளாக எழுதி அனுப்புகிறாங்க. அது வந்து படிக்கிறது சரியான சிரமம். நீங்கள் வந்து தமிழில் எழுதி அனுப்புங்க, அப்போ தான் எங்களுக்கு அது சரியான முறையில் வந்து ஈஸியாக படித்து உங்களுக்கு விளக்கத்தை தர முடியும். அல்லது நீங்கள் பேசி அனுப்புங்க, அப்படி பேசி அனுப்பினா கூட அதை நாங்கள் கேள்வியாக எடுத்து உங்களுக்கு பதில் தர முடியும். அதே மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய சகோதர சகோதரிகள், நீங்கள் யார், உங்கள் பேர், உங்கள் ஊர், இந்த ரெண்டையும் நீங்கள் எங்களுக்கு எழுதியே அந்த கேள்வியை கேட்டீங்கன்னு சொன்னால் அந்த கேள்வியை நாங்கள் கேட்டு பதில் சொல்வதற்கு எங்களுக்கு லேசாக இருக்கும். இல்லாட்டி யார் கேள்வி கேட்டால், எந்த ஊர்லேருந்து கேட்டாங்க என்ற ஒரு தகவல் இல்லாமல் சும்மா வெறுமனே என்ன செய்யும், மொட்டையாக இருக்கும். அதனால் கேள்வி கேட்கக்கூடிய சகோதரர்கள் அவங்களுடைய பேரையும் ஊரையும் போட்டு அனுப்பும் பொழுது அது நிகழ்ச்சிக்கு சிறப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த வாரம் கேட்டிருக்கின்ற முதலாவது கேள்வி கொழும்பிலிருந்து ஒருவர் கேட்டிருக்கிறார். அவர் யார் என்ற தகவலை பதிவு செய்யவில்லை. என்ன கேட்குறாருன்னா, நம்ம நாட்டில் அதிகமான பள்ளிவாசல்களில் நபி வழிக்கு மாற்றமான முறையில் தொழுகைகள் நடக்குது. ஜும்மா தொழுகையாக இருந்தாலும் சரி, இமாம் ஜமாத்தாக இருந்தாலும் சரி, நபி வழிக்கு மாற்றமாக நடக்குது. உதாரணமாக ஜும்மாவில் இரண்டு பாங்கு சொல்லப்படுது. அதே மாதிரி கூட்டு துவா ஓதப்படுகிறது. அவருடைய கேள்வி என்னன்னு சொன்னால், அவர் வந்து ஊரில் இருக்கும் பொழுது நபி வழிக்கு முரணில்லாத குர்ஆன் சுன்னா அடிப்படையில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலில் போய் தொழுகையை தொழுகிறார். இமாம் ஜமாத்தோட ஜும்மா தொழுகையில் தொழுகிறார். ஆனால் வேறு பணிகளுக்காக வேண்டி வெளியூருக்கு செல்லக்கூடிய நேரத்தில் கிடைக்கிற பள்ளிகளை போய் தொழுகிற நேரத்தில் ஜும்மா தொழுகையில் நிறைய விதத்தான செயல்கள் நடக்குது. அதே மாதிரி இமாம் ஜமாத்தில் தொழு நேரத்தில் அந்த தொழுகை நடத்தக்கூடிய இமாமும் நிறைய விதத்தான காரியங்களை செய்கிறார். இப்போ அந்த ஜும்மாவில் நம்ம கலந்து கொள்ளலாமா? அதே மாதிரி அந்த இமாமை பின்தொடர்ந்து ஜும்மா தொழுகை தொழுகலாமா? அல்லது ஜும்மா தொழுவாமல் நம்ம வந்து லுகர் தொழுவது சிறந்ததா என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அதாவது இந்த கேள்வியை கேட்டிருக்கக்கூடிய ஒரு சகோதரர் எப்படியான ஒரு கேள்வியை கேட்டுக்கிறான்னு சொன்னால், நபி வழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு சகோதரன் மாதிரி தெரியுது. அதாவது ஊர் ஊரில் இருக்கிற நேரத்தில் சுன்னா அடிப்படையில் சொல்லக்கூடிய பள்ளிவாசலில் போய் ஜும்மாக்களை தொழுகிறார். அதே மாதிரி ஜமாத் தொழுகையை கலந்து கொள்கிறார். பிரயாணங்கள் போகிற நேரத்தில், வேறு தேவைகளுக்காக போகிற நேரத்தில், வக்து நேரம் வரும் பொழுது ஒரு பள்ளிக்கு போனால் அந்த பள்ளியில் ஜும்மா தொழுகை பார்த்தீங்கன்னா நிறைய பிதுவத்தான செயல் நடக்குது. ஜமாத் தொழுகையில் போய் கலந்து கொள்ள போனால் அங்கேயும் பிதுவத்தான செயல் நடக்குது. இப்போ அந்த இமாமை பின்பற்றி அந்த பிதுவத்தான காரியங்களில் நாங்களும் தொழுகலாமா அல்லது தனியாக தொழுகை சிறந்ததா என்ற கேள்வியை தான் கேட்கிறார். இன்றைக்கி நம்ம இலங்கையில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் அதிகமான இடங்களில் இது மாதிரியான சூழ்நிலை தான் இருக்குது. அவசரத்துக்கு எங்கேயா ஒரு பிரயாணம் பண்ணி போகும்பொழுது நம்ம வந்து குர்ஆன் சுன்னாவை பின்பற்றக்கூடிய பள்ளிவாசலை வந்து தேடி கஷ்டப்பட்டு போக வேண்டியிருக்கு. சில இடங்களில் இல்லாமல் இருக்குது. இப்போ அந்த நேரத்தில் வந்து ஜும்மா தொழுகை வருது, ஜும்மாவில் போய் கலந்து கொள்ளணும்னு நினச்சா அங்கே நிறைய பிதுவத்து நடக்குது. அல்லது ஜமாத் தொழுகையில் போய் கலந்து கொள்ளணும்னு நினச்சா அங்கே போயிட்டு பார்த்தா அங்கேயும் பிதுவத்து நடக்குது. இப்போ இந்த பிதுவத்து செய்யக்கூடிய இமாமை பின்பற்றி நம்ம தொழுகலாமா என்ற ஒரு கேள்வியை தான் அவர் கேட்கிறார். இந்த பிதுவத் செய்கிற இமாமை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், பின்பற்ற தகுதியான இமாம் யாருன்னு சொன்னால் அவர் இணை வைக்காத ஒரு நபராக இருக்க வேண்டும். இணை வைக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தால், இணை வைக்கக்கூடிய ஒரு இமாமாக இருந்தால் கண்டிப்பாக அவரை பின்பற்றி நாம் தொழக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் வந்து சிறுக்கு செய்யக்கூடிய, சிறுக்கு அல்லாஹ்வுக்கு இணை வைப்பான காரியங்களை செய்யக்கூடிய ஒருவரை நாங்கள் தலைவர்களாக எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். அதே மாதிரி பள்ளி அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள் வந்து அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய நபர்கள் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை நிர்வாகம் பண்ணுவதற்கு எந்த தகுதியும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். திருமறை குர்ஆனில் சூரத் தௌபால ஒன்பதாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, மாகான லில் முஷ்ரிகீன ஐ யஅமுரு மசாஜித் அல்லாஹ் ஷாஹிதீன அலா அன்ஃபுஸிஹிம் பில் குஃப்ர். இறை நிராகரிப்புக்கு தமக்கு தானே சாட்சி சொல்கிற நேரத்தில் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்களை முஷ்ரிக்கீங்கள் நிர்வாகம் செய்வதற்கு, பள்ளிவாசல்களை நிர்வகிப்பதற்கு அவர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ முஷ்ரிக்கீங்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்களை நிர்வகிப்பதற்கு எந்த தகுதியும் இல்லை. பள்ளிவாசலை நிர்வாகம் செய்வது என்பது பள்ளிவாசலை பொறுப்புதாரிகளாக, தலைவர் செயலாளர்களாக நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள் மட்டுமில்லை. தலைவர் செயலாளர்களாக இருந்து பள்ளிவாசலை பரிபாலனம் பண்ணக்கூடியவர்களும் பள்ளிவாசல் பொறுப்புதாரி தான். அதே மாதிரி பள்ளிவாசலை நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள் யாருன்னு சொன்னால் அந்த பள்ளியில் இமாமத் செய்யக்கூடிய இமாமாக இருக்கக்கூடியவருக்கும் மிக முக்கியமான தகுதி. நிர்வாகி என்ற வட்டத்தில் அவரும் வருவார். பள்ளியை நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள் முதல் நபராக அவர் இருப்பார். அப்போ நிர்வாக வட்டத்தில் அவர் இருப்பார். அப்போ அல்லாஹ் சொல்கிற மாதிரி அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை நிர்வாகம் பண்ணக்கூடியவர் என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடாது. இன்னைக்கு சில பள்ளிவாசலில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய இமாம் என்ன செய்வார்? திட்டு தெளிவாக அவர் வெளிப்படையாகவே சில இணை வைப்பான காரியங்களை செய்யக்கூடிய நபராக இருப்பார். எப்படி தாயத்துகளை ஆக்களுக்கு வந்து கட்டிவிடக்கூடியவராகவும், அவர் தாயத்து போடக்கூடியவராகவும், அல்லது வந்து சூனியம் செய்யக்கூடியவராகவும், கபரு ஜியாரங்களில் போயிட்டு அங்கே அடக் அடக்கம் செய்யப்பட்ட அடியார்களிடத்துல அங்கே துவா செய்யக்கூடியவராக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் வந்து அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் அந்த இமாம் இருப்பார். இப்படியான காரியங்களை செய்யக்கூடியவர் ஒரு நாளும் முஸ்லீமாகவோ அல்லது மூமினாக இருக்க முடியாது. திட்டத்தெளிவாகவே அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாவமான காரியத்தை தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். இப்படி அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவருக்கு வந்து என்ன செய்ய முடியாது? அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை நிர்வாகம் பண்ண முடியாது. கண்டிப்பாக இவருக்கு பின்னாடி என்ன செய்யக்கூடாது? யாரும் தொழக்கூடாது. இவருக்கு பின்னாடி தொழுவதற்கு எங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. அல்லாஹ் இன்னொரு சொல்லும் பொழுது அவர்களை யாரே அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்களை வந்து பொறுப்புதாரிகளாக மூமின்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றான். வலா எத்தஹிதில் முஃமினூனல் காஃபிரீன் அவுலியாக மின் தூனில் முஃமினீன். மூணாவது அத்தியாயத்தில் இருபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், மூமின்களை வந்து காபிர்களை, அதாவது முஷ்ரிக்கீன்களை அல்ல மூமின்களை விடுத்து பொறுப்புதாரிகளாக தலைவர்களாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ அல்ல அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை நிர்வாகம் பண்ணக்கூடிய இமாமத்து செய்யக்கூடிய மக்களுக்கு தொழுகை நடத்தக்கூடியவர் வந்து ஒரு நாளும் இணை வைப்பான காரியத்தை செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடாது. இருந்தாலும் சொன்னால் கண்டிப்பாக அவருக்கு பின்னாடி தொழக்கூடாது. இது ஒன்று. ரெண்டாவது, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் பித்அத் செய்யக்கூடிய நபிகள் நாயகம் சொன்னதுக்கு மாற்றமாக நபிகள் நாயகம் சொன்னார் என்ற ஒரு நம்பிக்கையில் செய்யக்கூடிய சில இமாம்கள் இருப்பாங்க. முன்னோர்கள் சொன்னாங்க, அந்த இமாம் சொன்னார், இந்த இமாம் சொன்னாருன்னு சொல்லி இவரை ஒன்றும் தேடி படிக்காம, அவர் மதுசால படித்த அந்த படிப்புக்கு ஏற்ற புத்தக வாசிப்பு இல்லாமல், ஒன்று நல்லது கெட்டது தெரியாமல், அவங்க முன்னோர்கள் செஞ்சது இமாம்கள் சொன்னதை அப்படியே நம்பி அதன் அடிப்படையிலே தொலை வைக்கக்கூடிய சில இமாம்கள் இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், இந்த நெஞ்சில தக்பீர் கட்ட வேண்டும் என்றதுதான் ரசூலுல்லாவுடைய வழிகாட்டுதல். ரசூல்லா அப்படி தான் நெஞ்சில தக்பீர் கட்டியிருக்கிறாங்க. ஆனால் ரசூல்லா ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த வயிற்றுல கட்டின மாதிரி அல்லது வந்து தக்பீரை வந்து தொப்புளு கீழால் கட்டின மாதிரி வரக்கூடிய ஹதீஸ் எல்லாம் பலகீனமான செய்தி. அதையெல்லாம் என்ன செய்வாங்கன்னா நடைமுறைப்படுத்தக்கூடிய இமாம்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ரசூல்லா தொழுகையில் என்னென்ன துவாக்கள் ஓதி எங்களுக்கு கற்று தந்தாங்களோ அந்த துவாக்களுக்கு மாற்றமாக எக்ஸ்ட்ரா சில வார்த்தைகளை போட்டு அல்லது புதிய புதிய வார்த்தைகளை போட்டு ஓதக்கூடிய இமாம்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த கூட்டு துவா ஓதக்கூடிய தொழுகை முடிஞ்ச பிறகு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு கூட்டு துவா ஓதக்கூடிய பள்ளி மூலைமார் இருப்பாங்க. அதே மாதிரி சுபு தொழுகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குனூத் ஓதக்கூடிய மூலைமார் இருப்பாங்க. சுபு தொழுகையில் ரசூல்லா ஒரு சந்தர்ப்பத்தில் தான் ஓதிருக்கிறாங்க. எப்போ குனூத்து நாசில் என்று சொல்லக்கூடிய ஒரு பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்காக எதிரிகளுக்கு எதிராக பிரார்த்தனைக்கக்கூடிய ஒன்றுதான் சாப பிரார்த்தனை. அதாவது குனுத்து நாசில் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் ரேலு தக்குவான்னு சொல்லக்கூடிய அந்த கூட்டத்துக்கு எதிராக ஒரு மாதம் அஞ்சு நேர தொழுகையிலையும் ரசூலுல்லாஹ் குனுத்து ஓதிருக்கிறாங்க. அஞ்சு நேர தொழுகை, லுஹர், அசர், மக்ரிப், இஷா எல்லா தொழுகையும் ஓதிருக்கிறாங்க. சில அறிவிப்புகளில் வந்து எப்படி வருது அப்படின்னு சொன்னால், ரசூலுல்லாஹ் சுபுல குனுத்து ஓதுனாங்க, ரசூலுல்லாஹ் சுபுல ஒரு மாதம் ஓதுனாங்க என்று சொல்லி அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய சில அறிவிப்புகளில் சுருக்கமான சில ஒரு சில செய்திகளை மட்டும் என்ன செஞ்சிருக்கோம், வந்திருக்கும். அந்த செய்திகளை மட்டும் எடுத்து ரசூலுல்லாஹ் ஒரு மாதம் ஓதுனாங்கன்று எல்லா தொழுகையிலும் ஓதுனாங்கன்னு எல்லா செய்தி இருக்கத்தக்க ஒரு செய்தியை மட்டும் எடுத்து அதை இன்னைக்கு வாழ்நாள் முழுக்க காலங்காலமாக சுபுகுல வந்து குன்னுத்து ஓதக்கூடிய வழக்கம் சாஃபி மதுஹபை பின்பற்றக்கூடிய மக்களிடத்தில் இருக்கு. சாவி இமாம் வந்து அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் தவறாக புரிஞ்சு அவர் நடைமுறைப்படுத்தினார் என்றதுனால அந்த நம்பிக்கையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அதிகமான பள்ளிவாசல்ல என்ன செய்கிறாங்க, ரசூல்லா எந்த சந்தர்ப்பத்தில் எதற்காக எப்போ ஓதுனாங்க, எவ்வளோ காலம் ஓதுனாங்க என்ற எல்லாத்தையும் விஷய விஷயத்தையும் விட்டு விட்டு ஷாஃபி இமாம் செஞ்சார் என்றதுக்காக வேண்டி அதை என்ன செய்கிறாங்க, அதை குனுத்த சுப்புகள் ஓதக்கூடிய வழக்கம் இருக்குது. அப்போ அப்படியான இமாம்களை பின்பற்றி தொழக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதே மாதிரி ஜும்மா தொழுகை பார்த்தீங்கன்னா இரண்டு பாங்கு சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசலாக இருக்கும், அல்லது அங்கே ஜும்மாவில் வேறு வேறு நிறைய பிதுகத்தில் செய்யக்கூடிய ஒரு பள்ளிவாசலாக இருக்கும், அல்லது இமாமே கூட்டுத்துவா ஜும்மாவில் ஓதக்கூடிய ஒரு இமாமா இருப்பார். இந்த மாதிரியான பிதுகத்தான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயங்களை நாங்கள் பார்க்கணும். செய்யக்கூடிய அந்த இமாம் பிதுகத்திற்கு அவருக்கு தனிப்பட்ட முறையில் உள்ள விஷயமாக இருந்தால் அது எங்களுக்கு பாதிப்பில்லை. இப்போ அவர் வந்து நெஞ்சில கட்டாமல் தக்பீரை வயிற்று கீழே கட்டுறாரு, அல்லது வேற நியத்தை வந்து வாயால் சொல்கிறாரு. அதே மாதிரி வந்து ரசூலுல்லாஹ் நியத்தை வந்து என்ன செஞ்சுருக்காங்க, மனதால் தான் நினச்சிருக்கிறாங்க. நியத்துன்றது மனதால் நினைக்கிறது தான். ஆனால் அவர் என்ன செய்கிறாருன்னா, நான் வந்து உசல்லி ஃபர்லன் அப்படின்னு சொல்லி அவர் வாயால் நியத்தை சொல்கிறாரு. அதே மாதிரி என்ன செய்கிறாரு, ஓதக்கூடிய துவாக்களை அவர் ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு மாற்றமாக ஓதுறாரு. இப்படியான இமாம் என்ன செய்கிறாரு, தொலை வைக்கிறார் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில், நாங்கள் அவரோட பிதியத்தில் கலந்து கொள்ளாத வகையில், நாங்கள் சரியாக நபி வழியை பின்பற்றக்கூடிய வகையில் எங்களுக்கு தொழ முடியும்னு சொன்னால் அவருக்கு பின்னாடி தொழுவதில் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ சுபு தொழில் எடுத்துக்கொண்டால் சுபுவில் குனுத்து ஓதுவாங்க. அப்போ அவர் ஓதக்கூடிய நேரத்தில் என்ன செய்ய வேண்டியிருக்கும், நம்மளும் அப்படியே அவர் ஓதக்கூடிய நேரத்தில் அந்த பிதியத்தை ஆதரித்து நாங்கள் அமைதியாக நிற்க வேண்டி வருது. அவர் வந்து துவா கேட்டே இருப்பார், சில பேர் ஆமீன் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து என்ன செய்ய வேண்டி வரும், சத்தம் இல்லாமல் அப்படியே நிற்க வேண்டி வரும். அப்போ அந்த செய்ய அவர் செய்யக்கூடிய அந்த பிதுகத்தை நேரடியாக எங்களுக்கு தடுக்க முடியாமல் அதை ஆதரித்து நம்ம அதை வந்து என்ன செய்ய வேண்டி வருது, நம்மளும் அந்த பிதுகத்துக்கு உடந்தையான ஒரு நிலைமை நமக்கு வருது. அப்படியான பிதுகத்தை செய்யக்கூடிய நேரத்தில் அந்த தொழுகையில் எங்களுக்கு பாதிப்பு வருது.
அவர் வந்து மட்டும் செய்யக்கூடிய பித்அத்தா இருந்தால் எங்களுக்கு பாதிப்பு இல்லை. நாங்கள் நெஞ்சில தக்பீரை கட்டி நாங்கள் விரல் அசைத்து நாங்கள் தொழுட்டு போகலாம். அதில் எங்களுக்கு அவரை பின்பற்றுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவர் செய்யக்கூடிய காரியம் எங்களுக்கு தொழுகையில் பாதிப்பு உண்டாக்கும் என்று சொன்னால் அவரோடு நாம் தொழக்கூடாது. அப்போ பாதிப்பு எங்களுக்கு பாதிப்பாக இருக்கிற அந்த இமாமை நாங்கள் பின்பற்றி தொழக்கூடாது. அந்த பித்அத்துக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிற மாதிரி, பித்அத்தை அங்கீகரிக்கிற மாதிரி உள்ள விஷயங்கள் இருக்குமே, எங்களால் வந்து தடுக்க முடியாமல் நாங்கள் ஆமோதிக்கிற மாதிரி உள்ள சில எங்களுக்கு இடைஞ்சலாக அந்த பித்அத்தை வந்து நாங்கள் என்ன செய்யக்கூடாது, அங்கீகரிச்சுக்கிட்டு அந்த இமாமை பின்பற்றி தொழக்கூடாது. அது இல்லாமல் வந்து இமாமத் செய்கிறவர் அவர் தனிப்பட்ட முறையில் அவருக்கு பித்அத் செஞ்சுட்டு போறாரா, எங்களுக்கு பாதிப்பு இல்லையா, நம்ம அதை செஞ்சுட்டு போகலாம். அதுக்கு நம்ம என்ன அளவுகோலை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னால், ரசூல்லா வந்து ஒரு நபித்தோழருக்கு சொன்ன ஒரு விஷயத்தை நாங்கள் அதுக்கு ஆதாரமாக எடுத்து பார்க்கலாம். யார்? முஸ்லீம் என்ன ஹதீஸ் கிரந்தத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல்லா ஸல்லல்லாஹு வந்து அவரிடத்துல சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? கைஃப் அந்த இதா கானத் அலைக்க உமராவு யுஅஹிரூன ஸலாத்த அன் வக்திஹா அவ் யுமீதூன ஸலாத்த அன் வக்திஹா. ரசூல்லா வந்து எனக்கு சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? அபூதர்ரே, ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் சில அமீர்கள் தலைவர்கள் வந்து உங்களுக்கு சாட்டப்படுவாங்க. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் சொன்னால் தொழுகையை வந்து தாமதிப்பார்கள், தொழுகையை தாமதிப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் வேற வேற அறிவிப்புல வருது, அவ யுமீதூன ஸலாத்த அன் வக்திஹா, தொழுகையை வந்து மையத்தாக்குவாங்க, பாலாக்குவார்கள். அதாவது தொழுகையை அந்த வக்தியை விட்டு, தொழுகையை அந்த நேரத்தை விட்டு பாலடிச்சிடுவாங்க. அந்த நேரத்தில் வந்து நீ என்ன மாதிரி நடந்து கொள்வாய் என்று ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க. அப்போ ரசூல்லாட்ட நான் திரும்பி கேட்டேன், ஃபமா தாமுருனி, ரசூல்லாவே நீங்கள் எனக்கு என்ன ஆர்டர் பண்ணீங்கன்னா என்ன செய்யணும், எனக்கு நீங்கள் என்ன கட்டளை பண்ணுறீங்க அப்படின்னு ரசூல்லாட்ட நான் கேட்டேன். அப்போ ரசூல்லா என்ன சொன்னாங்க? சல்லி சலாத்த லி வக்திஹா. அப்படி ஒரு ஆட்சியாளர் வந்து தொழுகையை தாமதப்படுத்தும்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், அந்த தொழுகைக்குரிய அந்த நேரம் வரும் பொழுது நீங்கள் தொழுது கொள்ளுங்க. நீங்கள் அவங்களோடு இருக்கிற நேரத்தில் அதே மாதிரி அவங்க எப்போ தொழுகை நடத்துகிறாங்களோ அந்த தொழுகையில நீங்கள் கலந்து கொள்ளுங்க. அப்போ ரெண்டு தொழுகை இவர் டைமுக்கு ஒன்று தொழுகை ஆகணும். அடுத்து வந்து அந்த இமாமு அமீராக இருக்கிறவங்க எப்போ தொழுகை நடத்துகிறாரோ அவரோட சேர்ந்து அந்த தொழுகையை தொழுகணும் சொல்லிட்டு, அந்த அமீரோடு நின்று நீங்கள் தொழுறீங்களே, ஃபைன்னஹா லக்க நாஃபிலா, அமீரோடு நின்று தொழக்கூடிய அந்த தொழுகை இருக்காது உங்களுக்கு உபரியானது, நஃபீலானது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ இந்த செய்தியை பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அந்த அமீர்கள் அவங்க பிற்காலத்தில் வந்து தொழுகையை வந்து பால்படுத்துகிற மாதிரி என்ன செய்வாங்க, வக்தை வந்து இல்லாமாக்கி வக்து முடிஞ்ச பிறகு தொழுகையை தொழுவாங்க. அது ஒரு விதியத்தான செய்தி தானே. தொழுகையை வந்து அந்த நேரத்துக்கு தொழாமல் அடுத்த தொழு நேரத்துக்கு தொழுகிறது, இது வந்து பித்அத்து தான். ரசூலுல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னால், தொழுகைன்றனால நீங்கள் அந்த நேரத்துக்கு தொழுவுங்க, அந்த இமாம் எப்போ தொழுகை நடத்துகிறாரோ நீங்கள் என்ன செய்யுங்க, அவருக்கு கட்டுப்பட்டு நீங்கள் அந்த தொழுகையில கலந்து கொள்ளுங்கன்றாங்க. அப்போ இமாமுக்கு வந்து அந்த அமீருக்கு நீங்கள் தொழுகை விஷயத்தில் அதுக்கு கட்டுப்படுங்க, பிரச்சனை இல்லைன்றாங்க. அப்போ இந்த செய்தி நம்ம வந்து ஆதாரமாக எடுக்கலாம். எதுக்குன்னு சொன்னால், தொழுகையில் தொலை வைக்கக்கூடிய இமாமு தொழுகையில் பித்அத்து செய்கிறாரு அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கா, நம்ம வந்து தொழுதுக்க வேண்டியதுதான். அவர் செய்கிற பித்அத்து எங்களுக்கு பாதிப்பாக இருக்கா, குன்னுத்து இல்லாமல் நிற்க வேண்டி வருது, அவர் கையை கட்டி நீட்டி அல்லாமே நீ ஃபீமன் ஹதேய்த்துன்னு சொல்லி அவர் குன்னுத்து ஓதுறாரு. ஓதுற நேரத்தில் நாங்கள் அப்படியே நின்று அதை கேட்குற நிலையில் இருக்குது, அப்படியே அதுக்காக வேண்டி டைம் ஒதுக்குறாரு, நம்ம அந்த நிலையில் நிற்க வேண்டியிருக்கு. அப்போ பித்அத்தை அங்கீகரிக்க வேண்டி வருது. அல்லது கூட்டுதுவா ஓதுறாரா, அப்படியே பார்த்துட்டு நிற்க வேண்டி வருது. அல்லது ஜும்மா தொழுகையா, அவர் ரெண்டு பாங்க சொல்கிற பள்ளிவாசலா, அல்லது வந்து அவர் பிது பிதுத்தான செயல்களை சிறுக்கான செயல்களை அவர் ஜும்மால சொல்கிறாரா, அங்கீகரிக்க வேண்டி வருதா? அப்போ பிதுவத்தை சிறுக்கு அங்கீகரிக்கிற மாதிரி வரக்கூடிய ஒரு இமாமா இருந்தால் நம்ம அவரை பின்பற்றி தொழக்கூடாது. அதே மாதிரி எங்களுக்கு பாதிப்பு இல்லையா, நம்ம அந்த பிதுவத்தை அவர் செய்கிறாரா, அவரோட அது முடியுதா, அப்போ நம்ம தொழுதுக்கலாம். ஆனால் சிறந்த என்ன தெரியுமா, நபி வழிக்கு அடிப்படையில் தொழக்கூடிய ஒரு பள்ளிவாசல் இருக்குது, பிதுவத்தான இமாம் நடத்தக்கூடிய ஒரு பள்ளிவாசல் இருக்குது. எது சிறந்தது? நபி வழிக்கு தான் நாங்கள் முன்னுரிமை கொடுக்கணும். எது பக்கத்தில் இருக்குது? நபி வழிக்கு மாற்றமாக நடத்தக்கூடிய ஒரு பள்ளிவாசல் பக்கத்தில் இருக்குது, நபி வழிக்கு உட்பட்ட ஒரு பள்ளிவாசல் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது, எங்களுக்கு நடந்து போக முடியும் அல்லது வாகனத்தில் போக முடியும் என்றிருந்தாலும் நன்மையை நாடி நம்ம நபி வழிக்கு முரண் இல்லாத வகையில் நபி வழியை பின்பற்றக்கூடிய பள்ளிவாசலுக்கு தான் நாங்கள் போகணும். இது பக்கத்தில் இருக்கு, இது கிட்ட இருக்கேன்னு சொல்லி அந்த பள்ளிவாசலுக்கு போகிறதை விட நாங்கள் சுன்னா அடிப்படையில் நபியை நபியை பின்பற்றக்கூடிய வகையில் உள்ள பள்ளிவாசலுக்கு போகிறது தான் சிறந்தது. அடுத்த கேள்வியாக சகோதரர் அவர் வெலிகமையிலிருந்து கேட்டிருக்கிறாரு, தௌஹீத் அல்லாத பள்ளிவாசலில் நம்ம தொழுகலாமா என்ற ஒரு கேள்வியை கேட்கிறாரு. தௌஹீத் அல்லாத பள்ளிவாசலில் தொழுகலாமான்னு கேட்டால், குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றக்கூடிய அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசலையும் தொழுகலாம். பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வை மட்டும் வணங்குவதற்காக கட்டப்பட்ட பள்ளிவாசல்கள், அல்லாஹ்வை வணங்குவதற்காக கட்டப்பட்டது தான். இறைச்சத்தின் அடிப்படையிலே கட்டப்பட்ட எந்த பள்ளிவாசல்னாலும் நம்ம தொழுகலாம். அது தௌஹீத் என்ற பேர் வச்சாலும் சரி, தௌஹீத் என்று பேர் வைக்காமல் சும்மா இருக்கக்கூடிய பள்ளிவாசலாக இருந்தாலும் சரி, வேறு வேறு பேர் வச்ச பள்ளிவாசலாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் இருந்தால் அந்த பள்ளிவாசலில் போய் தொழுகலாம். அது தப்லீக் ஜமாத்துடைய பள்ளிவாசலாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு வேறு அமைப்புகளுடைய பள்ளிவாசலாக இருந்தாலும் சரி, அந்த பள்ளிவாசலில் போய் தொழுவதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்ன கண்டிஷன்? அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது, ஷிருக்கு அந்த பள்ளிவாசலில் நடக்கக்கூடாது. அதுதான் முதல் கண்டிஷன். அந்த கண்டிஷனை யார் சொன்னது? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான். சூரத் தௌபா ஒன்பதாவது அத்தியாயத்தில் நூற்றி ஏழாவது நூற்றி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் தெளிவாகவே சொல்கிறான். என்ன சொல்லி காட்டுகிறான்? பள்ளிவாசல்னு சொன்னால் அது எப்படி அமையணும் என்றது அல்லாஹ் சொல்லும் பொழுது சூரத் தௌபால வந்து அல்லாஹ் அதாவது ஒன்பதாவது அத்தியாயத்தில் நூற்றி ஏழு நூற்றி எட்டாம் வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எந்த பள்ளிவாசலில் நம்ம தொழுவணும், எந்த எந்த பள்ளிவாசலில் நம்ம தொழக்கூடாதுன்னு அல்லாஹ் பிரித்து காட்டுறான். யாருக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து முனாஃபிக்கீன்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு பள்ளிவாசலை கட்டுறாங்க. அந்த முனாஃபிக்கீன்கள் கட்டிய பள்ளிவாசலில் கட்டி நபிகள் நாயகத்தை தொலை வைக்கிறதுக்கு வர சொல்கிறாங்க. அப்போ அந்த பள்ளிவாசலை வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் கட்டளை போடுறான். அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுகிறான்? வல்லதீன தஹது மஸ்ஜிதன், சிலர் வந்து பள்ளிவாசலை வந்து கட்டுறாங்க, அமைக்கிறாங்க. எதற்காக வேண்டி கட்டுறாங்கன்னு சொன்னால் லிராரன், மக்களுக்கு தீங்கு செய்வதற்காக வேண்டி, வ குஃப்ரன், இறை நிராகரிப்பை செய்வதற்காக வேண்டி, வ தஃப்ரீக்கன் பைனல் முஃமினீன், மூமின்களுக்கு மத்தியிலே பிரிவினை உண்டாக்குவதற்காக வேண்டி, வ இர்சாதன் லிமன் ஹாரபல்லாஹ் வ ரசூலஹு மின் கபுல், அதாவது இதுக்கு முன்னாடி அல்லாஹ் ரசூலுக்கு எதிராக போரிட்டாங்களே அவங்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுப்பதற்காக வேண்டி ஒரு பள்ளிவாசலை கட்டுறாங்க. எந்தெந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான்? தீங்கு செய்வதற்காக, மக்களுக்கு தீங்கிழைப்பதற்காக, குஃப்ரியத்தான விஷயங்களை செய்வதற்காக, முஸ்லீம்களுக்கு மத்தியிலே பிரிவினை உண்டாக்குவதற்காக, அல்லாஹ் ரசூலுக்கு எதிராக போரிட்டவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பதற்காக என்று சொல்லி இந்த நான்கு விஷயங்களையும் உள்ளடக்கி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்படியான பள்ளிவாசலை கட்டி நபிகள் நாயகத்தை தொலை வைக்கிறதுக்கு அல்ல அந்த முனாஃபிக்கிங்கள் வர சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் வந்து என்ன செய்யறான்னு சொன்னா, லா தக்கும் ஃபீஹி அபதா, இந்த பள்ளிவாசல்ல போய் நீங்க ஒரு நாளும் தொழுகை நடத்தாதீங்க என்று நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் கட்டளை போறான். அப்ப முனாஃபிக்கிங்கள் கட்டி அந்த பள்ளிவாசல்ல இந்த நான்கு தகுதிகளும் இருந்ததுனால நான்கு விஷயத்தை சேர்த்து அல்லாஹ் சொல்றான். இது அங்க வந்து லிரார், இடையூறு செய்யக்கூடிய, மக்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய ஒரு காரியம் இருந்துச்சு. அதே மாதிரி குஃப்ரியத்து ஆன இறை நிராகரிப்பான காரியம் இருக்கு. அதே மாதிரி தஃப்ரீக்கம் பைனல் மூமினீன், மூமின்களுக்கு மத்தியில பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு. அதே மாதிரி இருசாதன், அங்கே அல்லாஹ் ரசூலுக்கு எதிராக போரிட்டவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. இந்த நான்கு தன்மையும் அவங்களிடத்தில் இருக்கிற காரணத்தினால அங்கே போகக்கூடாதுன்னு அல்லாஹ் நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் கட்டளை போகிறான். அதே மாதிரி நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களில் இதே மாதிரியான தகுதிகள், இதே மாதிரியான பண்புகள் எந்தெந்த பள்ளிவாசலில் இருக்கோ அந்த பள்ளிவாசல்ல நம்ம போய் தொழக்கூடாதுதான். எந்த பள்ளிவாசலில் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம், அல்லாஹுக்கு இணை வைப்பு நடக்கக்கூடிய பள்ளிவாசலாம் பார்க்கணும். சிறுக்கு அல்லாஹுக்கு எதிராக சிறுக்கு நடக்கக்கூடிய பள்ளிவாசலாம் பார்க்கணும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பள்ளிவாசலில் அல்லாஹுக்கு எதிராக எனது அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய காரியங்கள் நிறைய நடக்குது. யா அல்லா யா அல்லா என்று அல்லாஹ் பிரார்த்திக்கக்கூடிய வேண்டிய இடங்கள்ல யா மொஹித்தீன் யா மொஹித்தீன் என்று அங்கே பிரார்த்தனை செய்யப்படுது. அங்கே நபிகள் நாயகத்தை வந்து அல்லாஹுக்கு நிகராக மௌலூது பாடல் வரிகள் படிக்கக்கூடிய இடங்களை பார்க்குறோம். இது வேண்டுமென்றே என்ன செய்து அல்லாஹ் வந்து பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ் தான் நோய் நிவாரணம் தரக்கூடியவன் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் பாவத்தை மன்னிப்பாரு, அவரும் நபிகள் நாயகம் நோய் நிவாரணம் தருவாரு. யா மொஹிதீன், மொஹிதீனும் பாவங்களை மன்னிப்பாரு, மொஹிதீனும் நோய் நிவாரணம் தருவாரு, மொஹிதீனும் அழைத்தா வருவாரு என்று பள்ளிவாசல்ல வந்து அழைக்கிற இடங்களை நிறைய பார்க்குறோம். இதெல்லாம் பள்ளிவாசல் வேண்டாம், இதெல்லாம் பள்ளிவாசல் இல்லை. பள்ளிவாசல் என்று மஸ்ஜித் என்று பேர் வச்சாலும் இதெல்லாம் பள்ளிவாசல் என்ற வட்டத்தில் வராது. ஏன்னா அல்லாஹ் சொல்லும் பொழுது எப்படி சொல்லி காட்டுறான், ல மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அல தக்வா மின் அவ்வளி யௌமின் அஹக்கு அன் தக்கூம ஃபீஹி. பள்ளிவாசல் என்றால் ஆரம்ப நாள் முதல் இறையச்சத்தின் அடிப்படையிலே கட்டப்பட்டதாக இருக்கணும். கட்டும் பொழுது அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி கட்டப்பட்டதாக இருக்கணும். அங்கதான் நீங்க தொழுவதற்கு தகுதியான பள்ளி என்று அல்லாஹ் சொல்றான். இந்த பள்ளிவாசல் கட்டப்படும் பொழுது இது மொஹிதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் அல்லது மீரா சாஹிப் ஆண்டவர் ப- பள்ளிவாசல் என்று சொல்லி வேறு வேறு கட அவுலியாக்களுடைய பெயரை சொல்லி அந்த அவுலியாக்கள் வணங்கப்படக்கூடிய அந்த அவுலியாக்கள் அழைக்கப்படக்கூடிய பள்ளிவாசலை வச்சு கட்டி அந்த பள்ளிவாசலில் கபூரை வச்சு அதிலே தொழுகை நடத்துன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த தொழுகையில் போய் நம்ம கலந்து கொள்ளவும் கூடாது, தனியாகவும் தொழக்கூடாது. சிறுக்கு நடக்கிற பள்ளிவாசலில் ஒரு நாளும் கலந்து கலந்து கொள்ளக்கூடாது. மிக முக்கியமாக இது நாலு பண்புகளும் இருந்தால் தான் தொழக்கூடாதுன்னு இல்லை. அந்த முனாஃபிங்கிற அந்த முனாஃபிக்கிங்கிற இடத்துல அந்த நான்கு பண்புகளும் இருந்த காரணத்தினால அந்த நான்கு பண்புகளையும் அல்லாஹ் சொல்றான். அந்த முனாஃபிங்கிற இடத்துல இருந்த நான்கு பண்புகளையும் அல்லாஹ் சொன்னதுனால இந்த நாலு பண்புகளும் கட்டாக இருந்தா தான் நம்ம பள்ளியில் போய் தொழக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. சிறுக்கு இருக்கு பள்ளியா தொழக்கூடாதான். தௌஹீத் என்ற பேரே தேவையில்லை. குர்ஆன் சுன்னா அங்கே நிலைநாட்டப்படுதா அதுதான் பள்ளிவாசல். அங்கே சிறுக்கு இல்லாமல் இருக்கா அதான் பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசல்ல போய் நம்ம தொழுகலாம். அங்கே ஜமாத்தா தொழுகை நடத்தப்படுதா அங்கே தொழுகலாம். இந்த பள்ளிவாசல் என்பது இறையச்சத்தின் அடிப்படையிலே அது கெட்டப்பட்டிருந்தா சொன்னால் கண்டிப்பாக அது தொழுவதற்கு தகுதியான பள்ளிவாசல் தான். மிக முக்கியமாக இணை வைப்பு இருக்கக்கூடாது. இணை வைப்பு இருக்கும்னு சொன்னால் அது பள்ளிவாசல் என்ற தகுதியை விட்டு அது வெளியே போயிடும். அதனால் தௌஹீத் அல்லாத வேற எந்த பள்ளிகளாக இருந்தாலும் சரி, இணை வைப்பு இல்லாமல் இருந்தால் அந்த பள்ளிவாசலில் நம்ம தொழுகலாம் என்ற விஷயத்தை கேள்வி கேட்ட சௌருக்காக வேண்டி இந்த பதிலை சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.